தொண்ணூறுகளில் எவனாவது நெஞ்சில் கை வச்சு சொல்ல சொல்லுங்க, சங்கவியை பார்க்குறதுக்கு போனீங்களா விஜயை பார்க்குறதுக்கு? விஜய்னா இப்போ யாருன்னு தெரியாது. சங்கவிக்காக தான் இளைஞர்கள் போனான். ஜேம்ஸ் பாண்டு வீணா போய் இன்னும் ரிட்டையர்ட் ஆகி போய் மீன் பிடிச்சிட்டு வீட்டில் படுத்திருக்காப்புல. ஆனால் விஜய்க்கு வந்து அஞ்சு லட்சம் நான் ரெண்டு லட்சம் பேர் மாநாட்டுக்கு வரான் அப்படின்னா அதுதான் தமிழனோட டெக்னிக். ஆனால் விஜய் படத்தில் அப்படி இருக்காது. எவன் ஐடியா அறிவுரை ஒருத்தனுமே கிடையாது. இவரே தான் டைலாக் எழுதி கொடுத்தோன்னே ஷாக் ஆயிடுவான். என்னடா நம்ம இந்த மாதிரி எழுதலை அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக பேசிட்டாருனோடனே ஹியூமன் கேட்டல்ஸ் பூரா போய் விழுந்துருவாங்க, தலைவா பின்னிட்டே தலைவா அப்படின்னு. அதனால தான் இப்போ விஜய் வந்து அரசியல் கட்சி வரைக்கும் மேயராக இருந்தார்.
பட் அர்னால்டு வந்து இதுவாக இருந்தாலும் மேயராக இருந்தார்.
அது மக்களாக பார்த்து மக்கள் மேயராக்குனாங்க.
ஓ ஓகே.
இருந்தார். சம்பளத்தை பூரா அவங்களுக்கு செஞ்சார், சொத்தை பூரா மக்கள் கொடுத்தாரு, சைக்கிளில் தான் போவார்.
ஆ அது ரொம்ப அவரும் சைக்கிளில் போனார் விஜய்.
நீங்கள் அவரை போய் இந்த விஜய் அவரை விட பெரிய ஆளுங்க. யார் ஓட்டு போட வந்திருப்பார், ஓட்டு போடுறதுக்கு கொஞ்சம் தூரம் வந்திருப்பாப்புல.
ஆமாம்.
ஆர்னால்டு எப்போவுமே சைக்கிளில் தான் சுற்றிட்டு இருப்பார். இங்கேருந்து இப்போ ஏர்போர்ட்டு போகிறதுக்கு இங்கே இங்கேருந்து இப்போ நூறு முந்நூறு கிலோமீட்டர் போகிறதுக்கு இவருக்கு ஃப்ளைட்டில் போய் ஒரு இதில் போய் ஒரு வெல்ஃபயர் வண்டியில் போய் அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸில் போய் அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸில் ஏறி இந்த மாதிரி எந்த ஹீரோ உலகத்தில் இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது. அந்த வடிவேலு ஒரு இதில் சொல்லுவார்ல, எங்கள் அம்மா பாட்டு பாட, எங்கள் அண்ணன் டான்ஸ் ஆட, எங்கள் அப்பா வா மேலே வாசிக்க, ஒரே குதூகலகம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஆரம்ப கால படங்கள் ஃபுல்லாகவே வந்தது. காலேஜில் சேர்க்கும் போதே யார் சந்திரசேகர் சந்திரசேகர் ஏதோ சும்மா முறைக்கிறான் போல், எப்போவுமே அப்படி தான் அப்படின்னு நினச்சிருந்துருக்காரு. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு என்னைய கொண்டு போய் காலேஜில் சேர்க்குறியே.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் எங்கள் ஒரு அருமையான ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இவர்கிட்ட என்ன டாபிக் கொடுத்தாலும் அதை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் கொடுப்பாரு. அப்படித்தான் நான் வந்து திரு உமாபதி கிருஷ்ணன் அவர்களை பார்த்தேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தப்போ, எப்போவுமே சினிமாவில் ஒரு ட்ரெண்டு ஒன்று மாறும். அந்த ட்ரெண்டுன்னா இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அந்த எழுபத்தஞ்சு எடுத்துட்டோம்னா ஒரு ரஜினி சார், இளையராஜா, பாரதிராஜா. அது மாதிரி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு விஜய், சங்கர் அண்ட் ஏஆர் ரகுமான் அப்படின்னு சொல்லலாம். அதில் நம்ம ஹீரோஸ்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதுனால வணக்கத்திற்குரிய உமாபதி கிருஷ்ணன் அவர்களே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம். ஏன் அஜித்தை விட்டீங்க?
எப்படியா இருக்கீங்க? இல்லைண்ணே, ஒரு ட்ரெண்டுன்னு சொன்னதுன்னா நைன்டி டூலேருந்து அந்த ஒரு மூணு பேர் என்ட்ரி ஆனது அப்படின்னு சொல்லி ஒரு மாசாக அஜித் தான் அப்போ தான் என்ட்ரி, எல்லாம் ஒரே என்ட்ரி.
ம் அஜித் அப்போ தானே என்ட்ரி ஆனார். நீ அஜித்தை மட்டும் ஒதுக்குறீங்க, அரசியலில் இல்லைன்றக்காக ஒதுக்குறீங்களா என்ன?
தலை இப்போ தலை ரசிகர்கள் என்ன இல்லை, அஜித் வந்து ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர்.
இல்லை ஒரு நாற்பது பேர் செத்தா தான் அவரை எடுப்பீங்களா?
இப்படியெல்லாம் இல்லை, நாட்டுக்காக அவர் வந்து இன்னைக்கு பல பதக்கங்களை வாங்கி தராரு.
ஒரு நாற்பது பேரை போட்டார். ஆ
கார் ரேஸ் எல்லாம் போய் பல பதக்கங்களை வாங்கி தராரு.
அவர் ஒரு பக்கம் வாங்கி தர்றாரு சொல்கிறேன்.
ஒரு நாட்டுக்காக ஒரு
இவர் பண்ணலையா? இவர் தான் ஒரு நாற்பது குடும்பத்தை வாழ வைக்கிறார்ல, இருபது லட்சம் கொடுத்து.
ஆமாம், அதுவும் உண்டு.
எல்லாருக்கும் ஒரு தானே
இல்லை, யாரையும் ஏற்றத்தாழ்வாக பேச முடியாது. ஆனால் ஆ
ஏற்றத்தாழ்வு இல்லை, இது ஏற்றத்தாழ்வுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ
இது ஒரு சேவை தானே. இது ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்து ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் தான்.
ம். ஆனால் பணம் வந்துட்டால் இன்றைக்கி எதுவும் எல்லாம் பணம் தான் இன்றைக்கி முக்கியமான லைஃப்பில்.
இல்லை, பணம் மீதி உள்ளவங்களுக்கு யூஸ் ஆகுது இல்லை.
அவ்வளோதான்.
ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்போது அந்த குடும்பம் நல்லா இருக்குல்ல. அப்போ ஒரு குடும்பத்துக்காக நம்ம ஒரு தியாகம் பண்ணுற மாதிரி தான். அது சொல்லி தானே செய்கிறாங்க. நம்ம சொல்லாமல் சொன்னால் அது பாவம்.
ம்.
சொல்லிட்டு செய்கிறாங்க. பார்க்க போகணும் போனோம். இப்போ அந்த அவர் கூட சொல்கிறார், பையன் கையை உடஞ்சி மூஞ்சி முறையெல்லாம் பேந்து போய் கிடக்கு, நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லாமல் போயிட்டானா? ஆமாங்க, என்கிட்ட சொல்லாமல் போயிட்டாங்க. இப்போது சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க, நானும் போயிருப்பேன் அப்படின்ற மாதிரி. இப்படிப்பட்ட கூதிரைகள்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து இருபது லட்சம்ன்றது அவர்களுக்கு ஒரு இதுதானே. இப்போ அந்த பையனுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரில. செத்தவங்களுக்கு தான் இருபது லட்சம். அந்த பையன் கை மூஞ்சியெல்லாம் தேய்ச்சிருக்கு. ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் நாள் கொடுத்தா தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. சரி, நீங்கள் வந்து இப்போ vijay வந்து என்ட்ரி ஆகிறான்றீங்களா?
ஆமாம், vijay என்ட்ரி நைன்டி டூவில் அந்த நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தில் என்ட்ரி இல்லையா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் சைல்டு ஆர்டிஸ்டாக நிறையா.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஆண் ஆதிக்கவாதி அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஏன்னு ஆனால் அதிகாரிண்ணா
vijay என்ட்ரி ஆகிறப்ப தான் சங்கவியும் என்ட்ரி ஆகிறாப்புல. சங்கவியை வச்சு தான் அந்த காலத்தில் vijay வராப்புல. அப்போ சங்கவியை மட்டும் நீங்கள் சொல்லலை, எப்படி விஜய்ன்றீங்க, ஏஆர் ரஹ்மான்றீங்க, சங்க, அப்போ பெண்கள்லாம் இல்லையா? கதாநாயகிகளே இல்லாமல் நடித்தார் அவர். என்ன அப்படி சொ நீங்கள் சொல்லும்போது இந்த காலகட்டத்தில் vijay, சங்கவி, எஸ் ஏ சந்திரசேகர் படம் பண்ணார், இசை தேவா மியூசிக் பண்ணார், அவங்க அம்மா பாடியிருக்காங்க.
இல்லைண்ணா, அப்படி சொல்ல முடியாது. இல்லை இல்லை
vijay தான் தாய் தந்தையை ஒதுக்குறாருன்னா நீங்களும் அந்த இதை ஒதுக்கு.
இல்லை இல்லை அப்படி இல்லை. அந்த தந்தை மூலியமாக தான் அந்த முதல் படம்.
தாய் தந்தை மூலியமாக தான் இவர் பிறந்தது, அது வேறு விஷயம், மறுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் சினிமாவில் மறுபிறவியாக வந்ததும் அவங்க தந்தை தாய் தான்.
தாய்.
அவங்க அம்மாலாம் பாட்டு பாடி வளர்த்து விட்டாங்க.
ஆமாம், அவங்க நல்லா அவங்க ட்ரூ பேர் வச்சுருந்தாங்க.
அதுதான், அதாவது இப்போ இப்போ உள்ள தாய் தாய்மார்கள்லாம் பாட்டு பாடி சோறு ஊட்டுறதே கிடையாது. அவங்க வந்து இதில் படத்துலேயே வந்து இப்போ முட்டை பரோட்டாலாம் ஊட்டி வளர்த்துருக்காங்க.
ஓ, அந்த தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை.
தொட்டபெட்டா ரோட்டில் கூப்பிட்டு போய் குழந்தைக்கு முட்டை பரோட்டா ஊட்டி இவ்வளோ ஸ்ட்ராங்காக வளர்த்துருக்காங்க அப்படின்னு அவங்களெல்லாம் நீங்கள் விட்டுட்டு விஜய்க்குள்ளே போகிறதுன்றது அது தப்பான விஷயம்.
இல்லை இல்லை, அது அப்பா அம்மா ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஆமாம், ஸோ அவர் டைரக்ஷனு, அவங்க அம்மா பாட்டு பாடினாங்க, சோபா மேடம் பாட்டு பாடினாங்க. அதுக்கப்புறம் எஸ் என் சுரேந்தர் அவர் தாய் மாமா, அவர் பாட்டு பாடினார். அது ஒரு அது ஒரு குடும்ப சித்திரம்.
குடும்ப சித்திரம் தான் இன்றைக்கி எல்லாத்தையும் அடிச்சு துரத்தி விட்டாப்லையே.
ம்
எஸ் என் சுரேந்தர்லாம் பாவம், வளசரவாக்கத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். நல்ல வேலை. சரி. ம்
இல்லை, அவருடைய படங்கள் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? அப்போ பார்த்துட்டு இந்த குரோத் இப்படி இருக்கும்னு நினச்சிருக்கீங்களா? நாளைய தீர்ப்பெல்லாம் வரும்போது.
இல்லை, இந்த குரோத் இருக்கும்னு வந்து அதாவது எப்படின்னா, சிவாஜி எம்ஜிஆர் அப்படின்னு ஒரு பேரலல் இது.
ம்.
அதற்கு அடுத்து கமல் ரஜினின்னு வந்தது.
ஆ
அதுக்கப்புறம் எதிர்பார்க்கப்பட்டது என்னென்னா பிரபு கார்த்திக் அப்படின்னு ரெண்டு பேரை எதிர்பார்த்தாங்க ரொம்ப.
ஆமாம் ஆ
ஆனால் ரெண்டு பேருமே போங்கா போவாங்கன்னு சொல்லி நம்ம அது காலத்தின் கட்டாயம். ஏ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து ஆக்ஷன் படங்கள் தான் ஒருத்தனை நிறுத்தி வைக்கும்.
ம்.
ஹியூமன் கேட்டல்ஸை கவர்ந்து நம்மளுக்காக ஒருத்தன் ஒரு நாற்பது பேர் சாகணும், ஐம்பது பேர் சாகிற அளவுக்கு வரணும்னா ஆக்ஷன் படம் நீங்கள் பண்ணணும்.
ம்.
அதில் பஞ்ச், இப்போ இங்கிலீஷில் ஆக்ஷன் படம் பண்ணுவாங்க, பஞ்ச் டைலாக் மட்டும் வைக்க மாட்டாங்க. இப்போ ஆறு நாளெல்லாம் பேசவே மாட்டாப்புல, ஒரு ஐம்பது பேரை போட்டு தள்ளிடுவாப்புல.
ம்.
அதுக்கான ரசிகர்கள் இருப்பாங்க. தமிழில் அப்படி கிடையாது, போட்டும் தள்ளணும், டைலாக்கும் கொடுக்கணும். நான் யார் தெரியும், பஞ்ச் டைலாக் கொடுக்கணும்.
பஞ்ச் டைலாக்.
அந்த பஞ்ச் டைலாக் உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசிட்டு தான் ஒருத்தனை கொல்லணும், சும்மா ஒருத்தனை கொல்லக்கூடாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பஞ்ச் இருக்குது. இப்போ நீங்கள் ஜேம்ஸ் பாண்ட் படம் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் vijay வந்து ஜேம்ஸ் பாண்ட் வீணாக போய் இன்னும் ரிட்டையர்ட் ஆகி போய் மீன் பிடிச்சிட்டு வீட்டில் படுத்திருக்காப்புல, ஆனால் vijayக்கு வந்து அஞ்சு லட்சம் நான் ரெண்டு லட்சம் பேர் மாநாட்டுக்கு வரான் அப்படின்னா அதுதான் தமிழனோட டெக்னிக்.
ம்.
இப்போ ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கடைசி வரைக்கும் ஜேம்ஸ் பாண்டை கொல்லவே மாட்டாங்க. கஷ்டப்பட்டு கார் சேசிங்லாம் பண்ணி கடைசியில் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. ஒரு கட்டத்தில் பிடிச்சிட்டு வந்து கப்பலில் ஏற்றிடுவாங்க.
ம்.
ஏற்றி வில்லன் உட்காந்துருப்பான், அவன் துப்பாக்கி வச்சுருப்பான், புலி வேற வச்சுருப்பான், புண்ணாக்கு எல்லாமே வச்சுருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஜேம்ஸ் பாண்ட் ஆனால் கொல்ல மாட்டாங்க. அந்த புலியை இவன் கொல்ல வேணாம், கையை எடுத்தானாலே அது போய் கடிச்சு கா காலி பண்ணி விட்டுரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்திருக்கவன் அதுக்கு தீனினாலும் போட்டு விட்டுருக்கலாம். கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா துப்பாக்கி வச்சு சிரித்து சிரித்து அவன்கிட்ட பேசிகிட்டே இருப்பான். அவன் கடலில் குதிச்சு தப்பிச்சிடுவான்.
ம்.
எல்லா படத்துலையும் மாடா இதை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் தப்பிக்கிறான்னு வச்சுக்கலாம், எல்லா படத்துலையுமே இதே மாதிரி தான். ஆனால் அவங்க கிழவிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தெல்லாம் நாற்பது வயசுக்கு மேலே ஆச்சுன்னா சீரியலுக்கு தள்ளி விட்டுருவாங்க. அவங்க எழுபது வயசுக்கு மேலே ஆனால் தான் மெயின் ரோலே கொடுப்பாங்க.
ஓ
ஜேம்ஸ் பாண்டுக்கே அறுபதை கிராஸ் பண்ணியிருக்கணும்.
ஓ
அந்த ஜேம்ஸ் பாண்டுக்கு ஐடியா சொல்கிறதுக்கு ஒரு கிழவி இருக்கும், அது எழுபத்தஞ்சு எண்பது கிட்ட நெருங்கி இருக்கும்.
அது எழுபது எழுபத்தஞ்சு இருக்கும்.
ஆனால் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுதான் பிளான் போட்டு தரும். நீ ரஷ்யா போகிற, கிரெம்ளின் மாளிகைக்குள்ளே போகிற, அந்த ஓட்டக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து எனக்கு கால் பண்ணுறேன், அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறேன்னு சொல்லி அதை சொல்லிடும். அதுக்கு சுகர் மாத்திரை ப்ரெஷர் மாத்திரைலாம் போட்டு கும்முன்னு உட்கார வச்சுருப்பாங்க. தொண்ணூறு வயசில் கன்னாக உட்காந்துருக்கும். டைலாக் பேசினோடனே அப்படியே கொண்டு படுக்க வச்சுருவாங்க. ஏசி ஈஸியை போட்டு ஃபேனை கீனை போட்டு அடுத்த டைலாக் கொண்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கும்முன்னு இருக்கும். ஸோ இப்படிலாம் வந்து என்னென்னா மனிதர்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, வயசை வந்து மதிப்பாங்க. எண்பது தொண்ணூறு வயசு ஆச்சு இதை கொண்டு போய் சுடுகாட்டில் போச்சிருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம ஊரில் அப்படி பண்ணி விட்ருவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்பத்தா ரோல் தான் கொடுப்பாங்க, ஜேம்ஸ் பாண்ட் ரோல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் இப்போ ஆமாம், அதனால தான் அவங்க வீணாக போயிட்டாங்க.
ஜேம்ஸ் பாண்டுக்கே ஐடியா சொல்கிறாங்க.
ஜேம்ஸ் பாண்டுக்கு முக்கியத்துவம்லாம் போயிருதில்ல. எழுபது தொண்ணூறு வயசு கிளவியை வச்சு ஐடியா சொல்லி அதை கேட்டு ஜேம்ஸ் பாண்டு போய் ரஷ்யாவில் புரட்சி பண்ணுறான்னா இவன் யாரா புண்ணாக்கு, நான் அந்த அம்மாட்டே கேட்டுக்கிறோன்றாங்க. ஆனால் vijay படத்தில் அப்படி இருக்காது. எவன் ஐடியா அறிவுரை ஒருத்தனுமே கிடையாது, இவரே தான் டைலாக்.
யார் சொல்லி போகிற?
புரியுதா அவங்களுக்கு? அதை எழுதி கொடுத்ததோடு போயிருந்தோம் டைரக்டர் போயிட்டு நாளைக்கு வான்றுவாங்க. டைலாக் எழுதி கொடுத்ததில்ல, இன்றைக்கி என்ன சீன் எடுக்க போகிறேன் அப்படின்னு கதை ஃபுல்லாக கொடுத்துருவாங்க.
கதை முன்னாடியே வந்து விஜய்கிட்ட கொடுத்துருவாங்க. டைலாக்கு கொடுத்தோன்னே மனப்பாடம் பண்ணிடுவாப்புல. அதே மாதிரி டான்ஸ் மாஸ்டரை கொடுத்து தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிடுவாப்புல. பண்ணிட்டு வந்துட்டாப்புல அப்படின்னா பெர்ஃபார்ம் பண்ணி எடுத்துருவாப்புல. பஞ்சு டைலாக் எழுதி கொடுத்தோன்னே ஷாக் ஆயிடுவான், என்னடா நம்ம இந்த மாதிரி எழுதலை அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக பேசிட்டாருனோடனே ஹியூமன் கேட்டல்ஸ் பூரா போய் விழுந்துருவாங்க, தலைவா பின்னிட்டே தலைவா அப்படின்னு. அதனால தான் இப்போ vijay வந்து அரசியல் கட்சி வரைக்கும் ஆனது. ஜேம்ஸ் பாண்ட் வீணாக போனது காரணம் தான். சம்பளத்தோடு நாசமாக போயிடுவாங்க. நாலு படம் தான் நடிப்பாங்க வாழ்நாள்ல. சம்பளம், ஒரு வீடு கட்டுவாங்க, ஒரு பண்ணை வீடு கட்டி இங்கே தான் ஜேம்ஸ் பாண்ட் இருந்தார் அப்படின்னா அவரை அவருக்கு அறுபது வயசில் என்ட்ரி கொடுப்பாங்க, ஐம்பத்தஞ்சு வயசில், அறுபத்தஞ்சு வயசில் அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். ஆனால் வந்து vijay வந்து ஏன் ஹீரோவாக இருந்து ஒரு அஞ்சு எட்டு கோடி மக்களை ஆளணுன்ற ஆசை வருதுன்னா, ஆர்னால்டுக்கு அந்த ஆசை வரல, இவருக்கு வரல, யாருக்கு வேண்டமிக்கு அந்த ஆசை வரல.
பட் அர்னால்டு வந்து இதுவாக இருந்தார்ல, மேயராக இருந்தார்.
மேயராக இருந்தார். அது மக்களாக பார்த்து மக்கள் மேயராக்குனாங்க.
ஓ ஓகே.
இருந்தார், சம்பளத்தை பூரா அவங்களுக்கு செஞ்சார், சொத்தை பூரா மக்கள் கொடுத்தாரு, சைக்கிளில் தான் போவார்.
ஆ
நீங்கள் அவரை போய் இந்த இவரோட vijay அவரை விட பெரிய ஆளுங்க.
அது ரொம்ப அவரும் சைக்கிளில் போனாருண்ணே vijay.
யார்? ஓட்டு போட வந்திருப்பார்.
ஆமாம்.
ஓட்டு போடுறதுக்கு கொஞ்சம் தூரம் வந்திருப்பாப்புல. ஆர்னால்டு எப்போவுமே சைக்கிளில் தான் சுற்றிட்டு இருப்பார், மாஸ்க்கு போட்டு. அவங்க ஏரியாலே ஃபுல்லாகவே எங்கே வேணாலும் ஆர்னால்டை பார்க்கலாம். நீங்கள் vijay பார்க்க முடியுமா?
இப்போ அவர் அர்னால்டு போகும்போது இந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு யாருமே இருக்கக்கூடாது அதெல்லாம் சொல்ல மாட்டார்.
ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆள் இல்லைன்னா அவர் போகவே மாட்டார். நம்ம பாட்டுக்கு தனியாக போகிறோம், என்னடா நடந்துச்சு, பந்த் இந்தா தெரியாமல் வந்துட்டோமா, அந்த மாதிரி இல்லை. அவர் கூட்டத்தோடு தான் போவார். விஜய்க்கு மட்டும்தான் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஹீரோங்க உண்மையிலே. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன், ஒரு ஆர்னால்டு உலக அளவில் ஆப்பிரிக்காவில் கேட்டாலும் தெரியும், உகாண்டாவில் கேட்டாலும் தெரியும்.
ம்
அப்படிப்பட்ட ஹீரோவே சைக்கிளில் போய்கிட்டு இருக்காப்புல, மாஸ்கை போட்டு ரோட்டில் போகிற பையன் ஆர்னால்டுரா அப்படின்னு ஒரு செல்ஃபி எடுக்கிறார் நிறுத்திட்டு.
ம்
அவர் எங்கே இங்கேருந்து இப்போ ஏர்போர்ட்டு போகிறதுக்கு இங்கே இங்கேருந்து இப்போ நூறு முந்நூறு கிலோமீட்டர் போகிறதுக்கு இவருக்கு ஃப்ளைட்டில் போய் ஒரு இதில் போய் ஒரு வெல்ஃபயர் வண்டியில் போய், அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸில் போய், அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸில் ஏறி, இந்த மாதிரி எந்த ஹீரோ உலகத்தில் இருக்கா? புரியுதா?
So it's bigger.
எல்லாத்த விட vijay பெரிய ஆள்.
ம்
அவங்களோட James Bond, Roger Moore, Sean Connery அவங்களெல்லாம் விட அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து பெரிய ஆள்.
ம்
அதே மாதிரி இந்த ஃபேமிலி அவங்களுக்கு கிடைக்கல. யாருக்கு?
அப்பா டைரக்டர்.
அப்பா, அம்மா, மாமா, சித்தப்பா. இப்போ ஆர்னால்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பையனாக பிறந்திருக்காரு, அக்கா தங்கச்சியே கிடையாது. அப்போ என்ன ஆகுது, அத்தையும் கிடையாது, மாமாவும் கிடையாது. தானாக முன்னேறது. அப்பா டைரக்டரும் கிடையாது. அவர் ஏதோ வெயிட் லிஃப்ட் பண்ணிவிட்டு அவர் ஓரத்தில் ஜிம்மு வச்சுட்டு இருந்திருக்காரு. இவராக வந்து முன்னேறிருக்காரு. ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது. அந்த வடிவேலு ஒரு இதில் சொல்லுவார்ல, எங்கள் அம்மா பாட்டு பாட எங்கள் அண்ணன் டான்ஸ் ஆட, எங்கள் அப்பா வா மேலே வாசிக்க, ஒரே குதூகலகம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஆரம்ப கால படங்கள் ஃபுல்லாகவே வந்தது. எல்லாமே அவங்க அம்மா பாடியிருப்பாங்க, எங்கள் மாமா பாடியிருப்பார், அப்புறம் சித்தப்பா, சித்தப்பா இல்லை பெரியப்பாவை கூப்பிட்டுருப்பாங்க. அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கார் தெரியுமா இப்போ. அவரே எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதா, நீ சும்மா ஒரு ஆட்டம் ஆடு பின்னாடி அப்படின்னு. நான் வரலன்ற. சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. பட் ஆனால் வந்தவங்களை வச்சு பண்ணியிருக்காங்க, படம் பண்ணியிருக்காங்க போட்டு. அவங்க அம்மாலாம் அருமையான தத்துவ பாடல். அவங்க அம்மா ஃபஸ்ட்டு பாடின பாடல்லாம் ரொம்ப தத்துவ பாடல் பண்ணி ஒரு லட்சியத்தோடு வளர்த்த ஒரு குழந்தை தான் விஜய். ஸ்கூலில் சேர்க்கும் போதே முறைச்சிருக்காப்புல. யார் காலேஜில் சேர்க்கும் போதே யார் சந்திரசேகர். சந்திரசேகர் ஏதோ சும்மா முறைக்கிறான் போல், எப்போவுமே அப்படி தான் அப்படின்னு நினச்சிருந்துருக்காரு. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு என்னைய கொண்டு போய் காலேஜில் சேர்க்குறியே, என்னைய வச்சு ஹீரோவை வச்சு படம் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணி கொண்டு வந்து ஆக்சுவலாக விஜய் வந்து கொள்கை தலைவராக சங்கவியும் வச்சுருந்துருக்கணும். பெண்களை என்னங்க அப்படி அவமரியாதை பண்ணுறதாங்க? ஏன்னா நம்ம வளர்ச்சிக்காக ஆணோ பெண்ணோ யார் உதவுனாங்கனாலும் அவங்க ஃபோட்டோவையும் வச்சு, அது உயிரோடு இருக்கிறதுனால ஃபோட்டோ வச்சு பூ போட வேணாம், ஒரு பின்ன ஆஃபீஸில்னாலும் வைக்கலாம்ல, அதையும் பண்ண அந்த நன்றி இது இல்லை. அந்த மாதிரி
அது வந்து ஆனால் தொடர்ந்து ஒரு மூணு படம் பண்ணாங்கல்ல, மூணு படம்.
சங்கவிக்காக தாங்க அந்த காலத்தில் அந்த தொண்ணூறுகளில் எவனாவது நெஞ்சில் கை வச்சு சொல்ல சொல்லுங்கள், சங்கவியை பார்க்குறதுக்கு போனீங்கன்னா விஜயை பார்க்குறதுக்கு, விஜய்னா இப்போ யாருன்னு தெரியாது. சங்கவிக்காக தான் இளைஞர்கள் போனாங்க. அதுக்கப்புறம் தான் போக போக மேக்கப்பு அந்த இதெல்லாம் வளர்ச்சி அடைஞ்ச காலத்தில் தான் விஜய் வந்து மேலே வர்றாங்க. அந்த மாதிரி வந்து
ஃபேஸ் மாறுது. அப்போ நல்ல நல்ல ஹீரோயின்ஸ் இருப்பாங்க அவர் படத்தில் எல்லாத்துலேயுமே, அழகழகான ஹீரோயின்ஸ்.
ஆமாம் இருப்பாங்க. குஷ்புலாம் வள.